அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆவணி மாதம் பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கொண்டாடி முடித்த வகையில் இந்த ஆவணி மாதமும் பல சிறப்புகளை கொண்ட வகையில் தான் ஆவணி மாதத்துக்குள்ளேயும் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் சிவனுக்கே உரிய முக்கியமான விரதமாக நம்ம பொதுவாக பார்க்கறது இந்த பிரதோஷம். அதுவும் சனிக்கிழமையில வர்றது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக எப்பவுமே சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்குறோம். ஏன்னா ஒரு வருடம் முழுவதும் ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குமோ அப்படிதான் இந்த பிரதோஷ விரதத்தோட பலன் வந்து நமக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த பிரதோஷ பூஜை முடிஞ்சதுமே நம்ம பொதுவாக என்ன பண்றோம் அப்படின்னா, மற்றவங்களுக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு தான் அந்த நந்தியோட காதுல நம்மளோட வேண்டுதல்களை சொல்ற சொல்றோம் அப்படின்னா அது வந்து நேரடியா சிவனே கேட்டு நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த பக்தர்களோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட சிவபெருமானையும் அந்த சிவனோட வாகனமா இருக்கிற நந்தி தேவரையும் இந்த பிரதோஷ நாள்ல வழிபடுறது தான் பொதுவாகவே ரொம்ப பெரிய சிறப்பு. என்ன அப்படின்னா இந்த பிரதோஷ நாள்ல இவர் நந்தியை வழிபடுறதுனால என்ன அப்படின்னா அந்த சிவலோக பதவியை நம்மளுக்கு எளிமையா பெற்று தருவாரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரதோஷ விரதம் வந்து தொடர்ந்து இருந்து ஒருத்தவங்க வழிபடுறாங்க அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு முக்தி நிலை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவாக வந்து புராணங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. இப்படிப்பட்ட பிரதோஷ நாள், அதுவும் இந்த சனி மகா பிரதோஷம் இந்த வருடம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வர இருக்கு. இந்த பிரதோஷத்தோட மகிமை, அதை எப் அவரை வணங்குறதுனால என்னெல்லாம் நம்மளுக்கு பலன் கிடைக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தெரியும் இந்த பிரதோஷத்தோட மகிமை வந்து சிவபெருமான் ஆழகால விஷயத்த சாப்பிட்டுறாரு. அதுலேருந்து அகிலத்தை காத்தருள்றதுக்கான நேரம்தான் இந்த பிரதோஷம். அது எப்போ வரும் எப்போவுமே அப்படின்னா இந்த திரையோதசி தேதி வர்ற நாளில் மாலை நேரத்தில் நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்குமோ இல்லை ஆறு முப்பது மணி வரைக்குமான நேரத்தையோ தான் வந்து நம்ம பொதுவாக பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுறதுனால என்ன அப்படின்னா இந்த சகல விதமான தோஷங்கள் பாவங்கள் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் குறிப்பாக இந்த சனிக்கிழமையில வர்ற பிரதோஷத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிதான் இப்போ வர்ற பிரதோஷமும் நம்மளுக்கு இருக்கு. இந்த நாளில் சிவனை வழிபடுறதுனால இந்த சனி பகவானையும் நம்ம சேர்த்து வழிபடுறோம். அவரால் வர்ற துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறதும் தான் ஒரு பெரிய ஐதீகமாக பார்க்கப்படுது. இந்த பிரதோஷம் நம்மளுக்கு தெரியும், பொதுவாகவே தேவர்களும் அசுரர்களும் என்ன பண்றாங்கன்னா பாற்கடலை கடையிறாங்க. அப்ப வெளிப்படுற இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் என்ன பண்றாருன்னா சாப்பிடுறாரு. அப்படி அவர் சாப்பிட்டது ஒரு ஏகாதசி தினத்தன்னைக்கு. மறுநாளா இருந்தது துவாதசி. இந்த துவாதசி முழுவதும் என்ன பண்றாருன்னா மயக்க நிலையில இருக்காரு சிவபெருமான். மூன்றாம் நாளான இந்த திரையோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கிற இந்த சந்தியா காலம் அப்படின்னு சொல்ற வேலையில என்ன பண்றாங்கன்னா மயக்க நிலையிலேருந்து விழிச்சு என்ன பண்றாருன்னா சந்தியா நிருத்த தாண்டவம் ஆடுறாரு. அப்படி என்னன்னா இது வந்து ஒரு பிரளய தாண்டவமாவே பார்க்கப்படுது. இப்படி ஆடும்போது சிவபெருமானோட ஐந்து விதமான தொழில்களா இருக்கிற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இதை எல்லாத்தையும் சேர்த்து குதி குறிக்கிற வகையில இவரோட நடனம் இருக்குது. சிவபெருமான் பார்வதி தேவியோட என்ன பண்றாருன்னா ஆனந்த தாண்டவமாடி உலக உயிர்கள் எல்லாருக்கும் அருள் புரிந்த காலமா தான் இந்த பிரதோஷ காலம் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட நேரத்துல நம்ம சிவபெருமானை வழிபடுறோம் அப்படின்னா அந்த சிவபெருமானோட சேர்த்து அந்த சக்தியோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுலயும் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு ஒரு சிவாலயத்துக்கு போய் நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா ஐந்து ஆண்டு சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க ஒரே ஒரு சனி பிரது மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானோடும் நந்தியையும் போய் வழிபடுறீங்க அப்படின்னா அதை ஐந்து ஆண்டுகள் ஒரு சிவாலயத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவ தரிசனம் செய்யறது, அவரையே நினைச்சு வழிபாடு சொல்றது, அவரை நினைச்சு மந்திரங்கள் சொல்றதெல்லாம் ஒரு பல மடங்கு புண்ணியங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரதோஷ அபிஷேகம், இந்த பிரதோஷ பூஜை, இதற்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், விபூதி இந்த மாதிரி நம்மளால எதை வாங்கி கொடுக்க முடியுமோ அதையும் நம்மளால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுக்கலாம். இல்லை அந்த சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடத்தப்படுற பூஜையில மலர்கள் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா அதையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நீங்க என்ன வேண்டுதலோட அந்த மலர்களையும் அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையும் கொடுக்குறீங்களோ அதற்கான முழு பொ நீங்க வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு முழு வகையில அந்த பிரார்த்தனை நிறைவேறதுக்கு அவங்க உர உதவியா இருப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பிரதோஷ விரத முறை, பொதுவாகவே எல்லா விரதத்துக்கும் முறைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த பிரதோஷத்துக்குன்னும் விரத முறைகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, காலையில எழு எழுந்து நீங்க வழக்கம் போல குளிச்சுட்டு நெற்றியில நல்லா திருநீர், அதாவது நம்ம விபூதின்னு சொல்ற திருநீர் அணிஞ்சுக்கிட்டு அந்த சிவநாமத்தையே சொல்லணும். அதுவும் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்க சொல்லலாம். அது பஞ்சாட்சர மந்திரமா இருக்கலாம், சிவநாமமா இருக்கலாம், அவரை பத்தி எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லலாம். நாள் முழுவதும் நீங்க உபவாசம் இருக்கீங்க அப்படின்னா மாலையில இந்த சிவ தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் உப்பு, காரம், புளி சேர்க்காத உணவுகளா தான் நீங்க இந்த பிரதோஷ விரதம் நிறைவு செய்யறப்ப எடுத்துக்கணும். அதே மாதிரி கோவில்ல பிரசாதம் தர்றாங்க அப்படின்னு அதை மட்டும் சாப்பிட்டு நீங்க இந்த பிரதோஷ விரதத்தை முடிச்சிடக்கூடாது.
அதே மாதிரி கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போய் விரதம் இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த சிவபெருமானையும் நந்தி தேவரையும் கோவிலில் போய் வழிபடுறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு முழு விதமான பலனை கொடுக்கறதா இருக்கும். இல்லை நான் வீட்டிலையே பிரதோஷ வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே சிவன் பார்வதி ஃபோட்டோவாக கூட வச்சுருக்கலாம். அப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க சேர்ந்து தான் இருக்காங்க, சிவன் பார்வதி இருக்காங்க, இல்லை அவங்க குழந்தைங்களா இருக்க விநாயக பெருமான் முருகப்பெருமானோட சேர்ந்து தான் இருக்காங்க அப்படின்னா அந்த படத்தை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு அந்த படத்துக்கு பொட்டு பூ எல்லாம் வச்சு நீங்கள் முதல்ல அலங்காரம் பண்ணணும். அடுத்ததாக வீட்டிலேயே சிவலிங்கம் இருக்குது, இல்லை என்கிட்ட சின்ன வடிவில் லிங்கம் இருக்குது, இல்லை பெரிய அளவுலையும் நான் லிங்க வடிவம் வச்சுருக்கேன் அப்படின்னா பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர், இந்த மாதிரி அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருள்லாம் கொண்டு கோவிலில் அபிஷேகம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் அபிஷேகம் பண்ணலாம் வீட்டில். இல்லை என்னால் அவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததான் இந்த வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை இந்த மாதிரி மலர்களை எல்லாம் கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். எனக்கு எந்த மந்திரமும் தெரியாதே அர்ச்சனை பண்ணுறதுக்கு அப்படின்னா ஓம் நமச்சிவாயா இந்த ஒரு மந்திரமே போதுமானது. அதுவும் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லி அர்ச்சனை செய்தால் கூட போதுமானது. அதே மாதிரி அடுத்ததாக வைக்கக்கூடிய இந்த நெய்வேத்தியம், நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, அவரவரால் என்ன நைவேத்தியம் பண்ண முடியுமோ அதை வச்சு வழிபடலாம். இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா ரெண்டு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தீப தூப ஆராதனை காட்டி நீங்கள் பிரசாதத்தை கொடுத்துட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதத்தை மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இதுதான் இந்த பிரதோஷ விரத முறை. அதனால இந்த மகா பிரதோ சனி பிரதோஷம் வர்றதை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த பிரதோஷ காலத்தில் கோவிலில் போய் சிவன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அபிஷேகம் இதெல்லாம் முடிஞ்சதற்கு அப்புறமா நந்திக்கும் அவர் சிவபெருமானுக்கும் அலங்காரங்கள் நடக்கும். இந்த அலங்காரங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த திரை விளக்குவாங்க, சிவபெருமானோட திரை. அப்போ முடிந்தவரை அந்த நந்தியோ நந்தி தேவரோட இரண்டு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமானோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்க அப்படி சிவபெருமான வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இதற்காக முடிஞ்சவரை நீங்க முயற்சி பண்ணுங்க அந்த சிவபெருமான் நந்தி தேவரோட ரெண்டு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமானோட தரிசனத்தை பெறுறதுக்கு. அதே மாதிரி அந்த நந்தி தேவரோட காதுகள்ல உங்களோட வேண்டுதலை வைக்கும்போது நீங்க நந்தி தேவரை தொடாம தான் சொல்லணும். அந்த ப அந்த இன்னொரு காது பக்கமா உங்களோட கையை அணைத்த நிலையில, ஆனா நந்தி தேவர் மேல உன் எக்காரணம் கொண்டும் நம்மளோட கை விரலோ ஒரு கை கூட படக்கூடாது அவர் மேல. நீங்க உங்களோட வேண்டுதலை அந்த மாதிரி முறையில தான் எப்பவுமே சொல்லணும், எந்த பிரதோஷ வழிபாட்டுக்கா இருந்தாலும் சரி. அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. ஒரு தடவை இந்த பிரதோஷத்துக்கு நீங்கள் கோவிலுக்கு போனால் கூட ஐந்து வருடம் சிவத்தலத்துக்கு போன ஒரு பெரிய புண்ணிய பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால இந்த வருடம் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினத்தை அதற்கான நாளாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அந்த சிவபெருமான் நந்தி தேவர் பார்வதி தேவியோட அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.